அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் K Pothampatti யில் அமைந்திருக்கக்கூடிய டோலிஸ் கென்னலோட அடுத்த வீடியோ பதிவு. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, உசிலை பண்ணை நாய். முதல் முறையாக இந்த உசிலை பண்ணை நாய் அப்படிங்கிற ஒரு இனத்தை வந்து நம்ம டோலிஸ் கென்னல் மூலியமாக அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இதை கடந்த 2 ஆண்டுகளாக வந்து நம்ம இதனுடைய நாய்களை நம்ம பண்ணையில் மட்டும் வளர்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த நாய்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல உயரந்தரமாக, நல்ல பெரிய தலையாக, நல்ல நெட்டுப்போக்காக அந்த மாதிரி இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட ஆல்ரெடி உசிலை பண்ணை நாயில் கொரோனா, குட்டி, சல்சா அப்படின்னு நிறைய நாய்களை நம்ம யூடியூப்பில் பதிவேற்றம் பண்ணி நம்ம உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இப்போ அந்த வகையில் பிங்கிக்கும் கொரோனாவுக்கும் பிறந்த குட்டிகளை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து 20 நாட்கள் நிறைவடைந்த குட்டி. இந்த குட்டியினுடைய தலை அமைப்பு நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு ராஜபாளையம் மற்றும் ராமநாதபுரம் அந்த மாதிரியான ஒரு தலை அமைப்பு இருக்கும். அதனுடைய சைஸு பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல பெருவெட்டு சைஸாக இருக்கும், ஹெவி சைஸாகவும் இருக்கும். ஸோ 20 நாட்களில் இந்த குட்டி வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுதான் பிங்கி. இந்த பிங்கிக்கு பிறந்தது தான் பார்த்திங்கன்னா இந்த குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா. பிங்கியினுடைய காது அமைப்பு பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஒரு நாயை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதனுடைய காது அமைப்பு பார்த்திங்கனாலே நல்லா தெரியும். ஸோ இதை நம்ம முக்கியமாக இந்த உசிலை பண்ணை நாயை வந்து கண்டுபிடிச்சி இதை இனவிருத்தி பண்ணி மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து எப்போ வருது அப்படின்னா, ராஜபாளைய நாய்களில் இருக்கக்கூடிய அந்த காது கேட்கக்கூடாத அந்த பிரச்சனை தான். ஸோ ராஜபாளைய நாய்களில் நீங்கள் இன்னும் அடுத்தடுத்து தொடர்ந்து ப்ரீடு பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா அந்த பிரச்சனைகள் கூடிக்கிட்டு தான் வருமே ஒழிய அதை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனவே அதுக்கு மாற்று ஏற்பாடு தான் இந்த உசிலை பண்ணை நாய். ஸோ அந்த ராஜபாளையம் ப்ரீடை கமர்ஷியலாக நம்ம நீ எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு இருந்தாலும், அப்படியே மீறி நம்ம எடுத்துகிட்டு போகும் பட்சத்துலேயும் அதில் வரக்கூடிய அந்த காது கேட்கக்கூடாத குட்டிகளை வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்விக்கு இது வரைக்கும் யாருக்கிட்டையும் எங்கேயுமே விடை இல்லை. அதை இலவசமாக கொடுக்குறோம் செய்கிறோம் அப்படின்னாலும் அதை இலவசமாக வாங்குறதுக்கு யாரும் இல்லை. அப்போ அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு அப்படின்னா அந்த ராஜபாளைய நாய்களுக்கு கலரை கொடுக்குறத தவிர, நிறத்தை கொடுக்குறத தவிர வேறு ஆப்ஷன் கிடையாது. அப்போ அந்த ராஜபாளைய நாய்களுக்கு நிறத்தை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா எப்படி இருக்கும், அதான் கான்செப்ட். அந்த கான்செப்டில் வந்தது தான் இந்த உசிலை பண்ணை நாய். இந்த உசிலை பண்ணை நாய் குட்டிகள் வந்து நீங்கள் ராஜபாளையம் மாதிரி வீட்டில் மட்டும் வளர்க்கக்கூடிய ஒரு நாய்களாக இல்லாமல் நீங்கள் தோட்டம், காடு, மேடு எல்லா இடத்துலையும் வளர்க்கலாம். இதுதான் கொரோனா. ஸோ ஆல்ரெடி நம்ம நிறையா வீடியோவில் இந்த கொரோனாவை பற்றி நம்ம பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம். இந்த கொரோனாவுக்கும் இந்த பிங்கிக்கும் பிறந்திருக்க குட்டிகள் தான் நல்ல ஜைஜாண்டிக்காக அந்த மாதிரி ஒரு லுக்கில் வரும். ஸோ குட்டி வேணும், நம்ம தோட்டத்துக்கு வேணும், மலை சார்ந்த பகுதிக்கு வேணும், வனத்துறையை ஒட்டி இருக்கிற பகுதிக்கு வேணும், காட்டு விலங்குகள் துன்பம் இருக்குது, தொந்தரவு இருக்குது அப்படின்றவங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த குட்டிகளை எடுத்துகிட்டு போகலாம். சைஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருவெட்டு சைஸாக வரும். நல்ல உங்களுக்கு நாட்டு நாயை விட நல்ல ஹெவி சைஸாக வரும். ஒரு ராஜபாளையத்துக்கு இணையான லுக் இருக்கும். இப்போ இந்த கொரோனாவை பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஒரு 28 இன்ச்சு உயரமுள்ள நாய் இந்த கொரோனா. ஸோ இதோட சைஸு, இதோட தலையமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். வேணுன்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.